அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காலையினூடாக சந்தித்திருக்கின்றோம். பேரன்பும் பெருவிருப்பும் கொண்டு எங்களோடு இணைந்திருக்கக்கூடிய அகிலத்தின் அத்தனை சொந்தங்களுக்கும் எங்களுடைய நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதுடன், நேற்று முன்னைய காணொளிகள் ஒரு கோரிக்கையை விடுத்திருந்தோம். எங்களுடைய புதிய செய்திகளுக்கு அப்பாற்பட்ட பல்வேறுபட்ட விடயங்கள் எமது பயணங்களை காட்சிப்படுத்துவதற்காக ஆரம்பிக்கப்பட்டுள்ள சந்துரு வியூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு கேட்டிருந்தோம். பல நண்பர்கள் நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை வெளிப்படுத்தியிருந்தீர்கள். உங்கள் அனைவருக்கும் மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இன்றைய காணொளியிலும் இதன் டிஸ்கிரிப்ஷனின் கீழேயும் முதலாவது கமெண்ட்ஸிலும் சந்துரு வியூ புதிய எமது ட்ராவல் பிளாக் சேனலின் உடைய இணைப்பு லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எனவே அந்த இணைப்பை கிளிக் செய்வதன் ஊடாக நீங்கள் எங்களுடைய புதிய சேனலில் இணைந்து கொள்ள முடியும். அதில் விரைவில் பல்வேறுபட்ட சுவாரஸ்யமான செய்திகளுக்கு அப்பாற்பட்ட பல வீடியோக்களை பதிவேற்ற இருக்கின்றோம் என்ற தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொண்டு இன்றைய காணொலிக்குள் செல்லலாம். ஈரானை தாக்குவதற்கு அமெரிக்கா மிகப்பெரிய அளவில் அச்சமடைந்துள்ளார்கள் அல்லது தயக்கம் காட்டுகின்றார்கள், மிகப்பெரிய அளவிலான யோசனையில் ஈடுபட்டிருக்கின்றார்கள் என்பதை நாங்கள் நேற்றைய காணொலியில் தெளிவாக பேசியிருந்தோம். ஈரானை தாக்குவதற்கு ஒட்டுமொத்த ஐரோப்பா, அமெரிக்கா, இஸ்ரேல் இணைந்து முற்பட்டாலும் கூட தனியொரு நாட்டின் மீது தாக்குதல் நடத்துவதற்கு இவர்களுக்கு இவ்வளவு அச்சம் ஏற்பட்டுள்ளமை மிகப்பெரிய வியப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவிலிருந்து மிக முக்கியமான பொருட்கள் ஈரானுக்குள் சென்றிருக்கின்றது. பிராந்தியத்திலும் உலகிலும் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஈரானை அமெரிக்கா தாக்குமா இல்லையா? ஈரான் அமெரிக்கா இடையிலான முழு அளவிலான மோதல் ஏற்படுமா இல்லையா? மத்திய கிழக்கின் அரசியல் அரங்கில் என்ன மாற்றங்கள் எல்லாம் அடுத்து வரும் நாட்களில் ஏற்பட போகின்றன? ஈரானுக்கு ஆதரவாக யாரெல்லாம் களத்தில் இருக்கப் போகின்றார்கள்? அமெரிக்காவுக்கு ஆதரவாக யாரெல்லாம் களமிறக்கப் போகின்றார்கள்? அரபுலக நிலை என்ன என்பதெல்லாம் மில்லியன் டாலர் கேள்விகளாக இந்த வாரம் தொடர்ச்சியாக எழுந்திருக்கின்றன. இதற்கெல்லாம் காரணம் ஈரானில் ஏற்பட்ட உள்நாட்டு குழப்பத்தை பயன்படுத்தி அல்லது கலவரக்காரர்களின் திட்டமிட்ட சதியின் மூலம் ஈரானிய ஆட்சியை கவிழ்ப்பதற்கு முயன்ற இஸ்ரேல் அமெரிக்கா அதில் தோல்வியடைந்திருக்கும் சூழ்நிலையில் அந்த கலவரக்காரர்களுக்கு ஈரான் கொடுக்கும் தண்டனையை காரணம் காட்டி ஈரானை தாக்கி ஆட்சியை மாற்றுவோம் என ட்ரம்ப் தொடர்ச்சியாக பேசியிருந்தார். கடந்த ஒரு வாரம் 10 நாட்களாக பேசிக் கொண்டிருந்தார். நேற்று முன்தினமே ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு மிக பெரிய அளவில் நடவடிக்கைகள் எடுக்கப்பட்ட போதும் இறுதி நேரத்தில் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய முடிவை மாற்றிக் கொண்டிருக்கின்றார். இந்த தாக்குதல் நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது தள்ளி வைக்கப்பட்டிருக்கின்றது அல்லது உடனடி தாக்குதல் இல்லை என்ற விடயம் தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது.
இது குறித்து இராணுவ ஆய்வாளர்கள் தெரிவிக்கையில், ஈரானிய வான்வெளி மீண்டும் திறக்கப்பட்டுள்ள சூழ்நிலையில் உடனடி தாக்குதல்கள் ஈரானை நோக்கி இல்லை என்று சொன்னாலும் ஈரான் மீதான ஒரு தாக்குதலை அமெரிக்கா தொடர்ச்சியாக ஆலோசித்து வருவதாகவே கூறப்படுகின்றது. குறிப்பாக கத்தாரில் இருக்கக்கூடிய அல்லுதை விமானத்தளத்தில் இருந்து மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவினுடைய இராணுவ அதிகாரிகள் வெளியேறியிருந்தார்கள். ஏனெனில் ஈரானை தாக்கியவுடன் ஈரானிய ஏவுகணைகள் சீறி பாய்ந்து முதலில் தாக்குவது கத்தார். ஏனெனில் கத்தாரில் தான் அமெரிக்காவின் மிகப்பெரிய விமானப்படைத்தளம் மத்திய கிழக்கிலேயே அமைந்திருக்கின்றது. எனவே ஏற்கனவே ஒரு முறை இந்த தளம் தாக்குதலுக்கு உட்பட்டது ஈரானின் அணுசக்தி நிலைகள் மீது அமெரிக்கா தாக்கிய போது. எனவே கத்தாரினுடைய அதிகாரிகள் வெளியேறினார்கள். அங்கு நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த ஃபைட்டர் ஜெட் எல்லாம் அவசரமாக வெளியேறியிருந்தன. மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க நிலைகள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய பதற்ற நிலைக்குள் இருந்தது. நிச்சயமாக ஈரானை அமெரிக்கா தாக்குகின்றார்களோ இல்லையோ, மத்திய கிழக்கில் ஈரானின் பதிலடியை எதிர்பார்த்து மிகப்பெரிய பதற்றம் அமெரிக்க நிலைகளிலும் ஒவ்வொரு அமெரிக்க இராணுவ வீரருக்கும் இருந்தது என்பதில் மாற்று கருத்தில்லை. அங்கிருந்து வரும் செய்திகளை பார்க்கும் பொழுதே அவற்றை தீர்க்கமாக பார்க்கக்கூடியதாக இருந்தது. இந்த நிலையில் கத்தாரில் தற்போது விமான தளம், அமெரிக்க படைத்தளம் இயல்பு நிலைக்கு திரும்பி இருப்பதாகவும் ட்ரம்ப் ஆலோசகர்களிடம் தீவிரமான ஆலோசனையில் ஈடுபட்டிருக்கின்றார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ட்ரம்ப் இந்த இறுதி நேரத்தில் தாக்குதலை தள்ளி வைப்பதற்கு இரண்டு முக்கிய காரணங்கள் சொல்லப்படுகின்றது. இரண்டை விட மேலதிக காரணங்களும் இருக்கின்றன. ஆனால் உடனடியாக சொல்லப்பட்ட காரணம், முதலாவது காரணம், ட்ரம்ப் இராணுவத்தினுடைய பென்டகன் அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் மார்க்கோ ரூபியோ, அவருடைய பாதுகாப்புத்துறை செயலாளர் கெஷாத் போன்றவர்கள் முக்கியமான ஒரு மூடியறைக்குள் நிகழ்ந்த சந்திப்பில் பென்டகன் இராணுவ அதிகாரிகளை நோக்கி ட்ரம்ப் கேட்கின்றார், இம்முறை ஈரான் மீது நாங்கள் ஒரு தாக்குதலை நடத்தினால் அது 1, 2, 3 நாட்கள், 4 நாட்கள் தொடர்ச்சியாக ஒரு விமான தாக்குதலை நடத்துவதனூடாக ஈரானின் ஆட்சியை கவிழ்த்து விடும் அளவுக்கு அல்லது ஈரானினுடைய தலைமையை அழித்து விடும் அளவுக்கு ஈரான் இராணுவம் மீண்டும் பதிலடி கொடுக்கக்கூடிய, அவர்களுடைய பதிலடி கொடுக்கக்கூடிய இராணுவ திறனை அழித்து விடும் அளவுக்கு இருக்குமா? அதாவது 2-3 நாள் ஒரே தாக்குதல், ஈரான் ஆட்சியை கவிழ்ப்பது, ஈரான் இராணுவத்தை முற்றாக சிதைப்பது, இதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா என்று அவர்கள் கேட்டதற்கு அனைத்து இராணுவ தளபதிகளுடைய கருத்து இல்லை. நாங்கள் ஒரு தாக்குதலை நடத்தினால் நிச்சயமாக ஈரான் பழிவாங்கல் தாக்குதலை மேற்கொள்ளும். இந்த தாக்குதலில் எங்களுடைய தளங்கள் சேதமடைவதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம். ஏனெனில் ஏற்கனவே இஸ்ரேலில் அயன்டோம்களை மீறித்தான் ஈரானின் ஏவுகணைகள் தாக்கின. அயன்டோம்களுக்கு மேலதிகமாக உலகிலேயே அதிகம் பாதுகாப்பை கொடுக்கக்கூடிய தாட் வான் பாதுகாப்பு சாதனங்கள் ஈரானிய தாக்குதலில் சுக்குநூறாக்கப்பட்டன. பல இடங்களில் மொசாட் தலைமையகம் உட்பட பல இடங்களில் தாட் வான் பாதுகாப்பு சாதனங்களை மீறி ஈரான் ஏவுகணைகள் விழுந்து வெடித்தன.
எனவே அமெரிக்கா அதே ஏவுகணைகளைத்தான் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய தங்கள் தளங்களிலும் நிறுத்தி வைத்திருக்கின்றார்கள். எனவே ஈரானின் பதிலடி நின்றுவிடும் என்பதற்கும் ஒரே தாக்குதலில் 2-3 நாட்கள் தொடர்ச்சியாக நடத்தினாலும் ஈரான் தலைமையையும் ஆட்சியையும் கவிழ்க்க முடியும் என்பதையும் உறுதிப்பட சொல்ல முடியாது. ஈரான் பழிவாங்கல் நிச்சயமாக இடம்பெறும் என்பதை அமெரிக்க இராணுவ அதிகாரிகள் கூறியிருக்கின்றார்கள். இது ட்ரம்புக்கு பலத்த யோசனை ஏற்படுத்தி இருக்கின்றது. இதன் பின்னரே ட்ரம்ப் இந்த முடிவை மாற்றியிருக்கின்றார். அல்லது ஆலோசனைகள் நீட்டித்துக் கொண்டிருக்கின்றன. தற்போது உடனடி தாக்குதல் ஈரான் மீது அமெரிக்காவால் நடத்த முடியவில்லை, நடத்தப்படவில்லை, நடத்துவதற்கான தைரியம் இல்லை என்பது தெளிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. இந்நிலையில் தான் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் இந்த ஈரான் விவகாரம் குறித்து அவசரமாக ஒன்று கூடியிருக்கின்றார்கள். அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற நாடுகளின் அழைப்பின் பேரில் ஐநா பாதுகாப்பு கவுன்சில் கூட்டம் கூடிய பொழுது ஈரானின் ஐநாவுக்கான துணை நிரந்தர பிரதிநிதி கோலம் கொய்சன் அவர்கள் கூறுகின்றார், ஈரான் யாருடனும் மோதுவதற்கோ பதற்றத்தை அதிகரிக்கவோ விரும்பவில்லை. எனினும் எந்த ஒரு ஆக்கிரமிப்பு செயலும் எங்கள் நாட்டின் மீதான தாக்குதலும் நேரடியாக இருந்தாலும் மறைமுகமாக இருந்தாலும் நாங்கள் வெளிப்படையாக பதிலளிப்போம். இனி மறைமுக தாக்குதல் எல்லாம் கிடையாது. ஹிஸ்புல்லா மூலம், கவுதி மூலம், புரட்சிகள் மூலம் கிடையாது. நேரடியாக ஈரான் இராணுவம் அதற்கு எதிர்வினையாற்றும். பிரிவு 51 கீழ் தீர்க்கமான விகிதாசாரம் மற்றும் சட்டபூர்வமான பதிலடியுடன் அவை எதிர்கொள்ளப்படும். இது ஒரு அச்சுறுத்தல் அல்ல, சட்ட யதார்த்தத்தின் அறிக்கை. ஈரான் இறையாண்மைக்கு ஏற்படும் அச்சுறுத்தலை தடுப்பதற்கான நடவடிக்கை. எனவே எங்கள் மீது முதல் அடியை யார் துவங்குகின்றார்களோ, முதல் தாக்குதலை தொடங்குபவர்களே அனைத்து விளைவுகளுக்கும் பொறுப்பேற்க வேண்டும். ஈரான் நிச்சயமாக இதற்கு இராணுவ ரீதியில் முழு தகைமையுடன் பதிலளிக்கும் என்பதை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். அதேபோல ஈரானில் இடம்பெற்ற போராட்டங்கள் மக்கள் போராட்டங்கள் என்பதற்கப்பால் ஈரான் அரசை வீழ்த்தும் கலவரக்காரர்களின் சதி, வெளிநாட்டுகளிலிருந்து இயக்கப்படும் ஆயுததாரிகளின் உடைய அட்டகாசம் என்பதையும் பல ஆதாரங்களுடன் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்.
Mr. President, Iran seeks neither escalation nor confrontation. However, any act of aggression, direct or indirect, will be met with a decisive, proportionate, and lawful response under Article 51 of the Charter. This is not a threat. It is a statement of legal reality. Responsibility for all consequences will rest solely with those who initiate such unlawful acts.
இந்நிலையில் தான் ரஷ்யாவின் உடைய ஐநாவுக்கான பிரதிநிதியும் குறிப்பிடுகின்றார், ஈரானில் நடப்பது போராட்டம் கிடையாது, வண்ண புரட்சி முயற்சிக்கு மற்றுமொரு எடுத்துக்காட்டு. சிறப்பு பயிற்சி பெற்ற ஆயுதமேந்திய ஆத்திரமூட்டுவர்கள் அமைதியான போராட்டத்தை வன்முறை, கலவரம், தனியார் சொத்துக்களை அழித்தல், அரசு சொத்துக்களை அழித்தல், காவல்துறை அதிகாரிகள், இராணுவ அதிகாரிகள் மீது தாக்குதல் நடத்துதல், குழந்தைகள், பெண்கள் உட்பட பொதுமக்கள் மீது கொடூரமான தாக்குதலை நடத்துதல் என இது பல முனையில் முழுக்க முழுக்க கலவரத்தை ஏற்படுத்தக்கூடிய செயற்பாடு. சிறப்பு பயிற்சி பெற்ற பலர் அங்கே இருக்கின்றார்கள் என்பதையும் அவர்கள் தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். அந்த விடயத்தில் பல வீடியோ பதிவுகளையும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருப்பதாக ரஷ்யா வெளிப்படையாக இது போராட்டம் கிடையாது, இது ஒரு கலவரம், ஈரான் ஆட்சியை கவிழ்ப்பதற்கான மேற்குலக நாடுகளின் சதி திட்டத்தின் தொடர்ச்சி என்பதை ஐநா பாதுகாப்பு கவுன்சிலிலும் தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். சீன பிரதிநிதியும் அதே வாதங்களை முன்வைத்திருக்கின்றார்.
Peaceful protesters, including children. As we have already seen repeatedly in a number of states, all these actions are either directed or supported by external forces that are interested in a so-called regime change. In the present situation, these external forces are not even bothering to conceal their involvement in violent actions, especially given that the President of the United States has openly called on protesters to take over Iranian state institutions.
இந்த நிலையில்தான் ஈரான் தாக்குதலை அமெரிக்கா தள்ளி வைத்தது அல்லது நிறுத்தியதன் பின்னணியில் இஸ்ரேலினுடைய சேனல் 14 ஊடகம் ஒரு முக்கிய தகவலை வெளியிட்டிருக்கின்றார்கள். அமெரிக்க தாக்குதலை தடுப்பதில் துருக்கி, கத்தார் மற்றும் சவுதி அரேபியா மிகப்பெரிய பங்களிப்பை கொண்டிருந்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். மூன்று நாடுகளும் இந்த போர் தீவிரமடைவதை தவிர்ப்பதற்கு மிகப்பெரிய அளவில் ராஜதந்திர முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். அதில் முதலாவது சவுதி அரேபியா முன்னரே அறிவித்தார்கள், இந்த தாக்குதலுக்கு எங்களுடைய தளங்களையோ வான்வெளியையோ அமெரிக்கா இஸ்ரேல் பயன்படுத்த முடியாது. அதை அடுத்து துருக்கியும் அதே முடிவை அறிவித்திருந்தார்கள். பின்னர் கத்தாரும் அதே முடிவை அறிவித்திருந்தார்கள். மிகப்பெரிய நாடுகளான துருக்கி, கத்தார், சவுதி அரேபியாவின் முடிவுகள் எடுத்து மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து நாடுகளும் இதே போன்ற அறிவிப்புகளை ஐக்கிய அரபு எமிரேட்ஸை தவிர, ஏனென்றால் அவர்கள் மிகப்பெரிய அளவில் அமெரிக்கா இஸ்ரேலினுடைய கைப்புள்ளைகள் என்றே சொல்லலாம். ஐக்கிய அரபு எமிரேட்ஸை தவிர அனைத்து அரபு நாடுகளும் ஒரு முடிவை எடுக்க இருந்தார்கள். இந்த மத்திய கிழக்கின் அமெரிக்க தளங்கள் எமது வான்வெளிகள் ஈரான் மீதான தாக்குதலுக்கு பயன்படுத்தக்கூடாது, பயன்படுத்த முடியாது என்ற தீர்மானங்கள் எடுப்பதற்கு இருந்த நிலையில்தான் இந்த முடிவுகளும் வந்திருக்கின்றன. இந்த முடிவுகள் நிச்சயமாக மத்திய கிழக்கு நாடுகள் ஈரான் மீது கொண்ட அக்கறை என்பதற்கற்பால் அதில் ஒரு முக்கியமான விடயம், ஈரான் வெளிப்படையாக கூறினார்கள், எந்த நாட்டிலிருந்து அமெரிக்கா எங்கள் மீது தாக்கினாலும், அது சவுதி அரேபியாவிலிருந்து தாக்கினாலும், கத்தாரிலிருந்து தாக்கினாலும், துருக்கியிலிருந்து தாக்கினாலும், பஹ்ரைனிலிருந்து தாக்கினாலும், எமிரேட்ஸிலிருந்து தாக்கினாலும், எந்த அரபுலக நாட்டிலிருந்து குவைத்திலிருந்து தாக்கினாலும் எங்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டால் அந்த நாட்டினுடைய அனைத்து இராணுவ திறன்களும் எங்கள் சட்டபூர்வமான இலக்குக்குள் வந்துவிடும். அவர்கள் தெளிவாக கூறியிருக்கின்றார்கள். எனவே உன்னுடைய நாட்டில் நீ அமெரிக்க இராணுவத்திற்கு இடம் கொடுத்திருக்கின்றாய், அவன் அந்த நாட்டுக்குள்ளிருந்து என்னை தாக்கினால் அந்த நாடும் எங்களுடைய சட்டபூர்வமான இலக்காக மாறிவிடும். எனவே அந்த நாடுகளினுடைய இராணுவ திறன்களும் இலக்கு வைக்கப்படும் என்பதை ஈரான் திட்ட தெளிவாக பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருந்தார்கள். ஈரானின் தைரியமான முடிவுகள் இந்த நாடுகளையும் யோசிக்க வைத்தது. ஈரானின் மீது இருந்த அக்கறை இருக்கின்றதோ இல்லையோ என்பதற்கப்பால் எங்கள் நாடுகளை ஈரான் தாக்கினால் பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க வேண்டியிருக்கும். ஏனெனில் அந்த நாடுகளில் நிறுத்தி வைக்கப்பட்டுள்ள அமெரிக்க வான் பாதுகாப்புகளை அந்த நாட்டு தலைமைகள் நம்பவில்லை. ஏன் இஸ்ரேலுக்கும் இதே வான் பாதுகாப்புகளை தான் அமெரிக்கா கொடுத்திருக்கின்றது. இந்த வான் பாதுகாப்புகளை எல்லாம் ஏர் டிஃபென்ஸை மீறித்தான் இஸ்ரேலின் பல பகுதிகளை ஈரான் சுடுகாடாக்கி இருந்தார்கள். இந்த நிலையில் தான் இவர்களுடைய அழுத்தம் மிகப்பெரிய அளவில் அமெரிக்காவுக்கு இருந்ததன் காரணமாகவும் தாக்குதல் நேரத்தில் நிறுத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. இது பிராந்திய நெருக்கடியை ஏற்படுத்தும் என்பதை பிராந்திய அரசாங்கங்கள் ட்ரம்புக்கு முழுமையாக தெளிவுபடுத்தி இருந்தார்கள். தங்களுடைய அச்சத்தையும் வெளிப்படுத்திய பின்னர் தான் இந்த நடவடிக்கைகள் வந்ததாக கூறப்படுகின்றது. எனவே அடுத்து என்ன மாற்றங்கள் நடைபெறப் போகின்றது, தாக்குதல் தள்ளி வைக்கப்படுமா நடைபெறுமா என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம். உடனடி தாக்குதலை அமெரிக்கா அச்சத்தின் அடிப்படையில், அமெரிக்காவினுடைய கைப்புள்ளைகளான மத்திய கிழக்கு நாடுகளின் அச்சத்தின் அடிப்படையில் அமெரிக்கா தள்ளி வைத்திருக்கின்றார்கள் அல்லது நிறுத்தி இருக்கின்றார்கள். இது ஈரான் விடயத்தில் இவர்கள் எவ்வளவு பெரிய அளவில் அச்சம் அடைந்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டுகின்றது. அடுத்து ஈரானினுடைய IRGC இராணுவமும் காவல்துறையினுடைய தலைமையும் இன்று ஒரு வீடியோ பதிவை வெளியிட்டிருக்கிறார்கள். ஜனவரி 8ஆம் தேதி வியாழக்கிழமை ஈரானிலிருந்து ஒரு வீடியோ பதிவு காட்சிகள் எடுக்கப்படுகின்றன. ஈரான் உளவுத்துறையில் அந்த துறையிடம் அந்த காட்சிகள் சிக்கியிருக்கின்றன. ஜனவரி 8ஆம் தேதி, அதாவது போராட்டம் மிகப்பெரிய அளவில் ஈரான் முழுவதும் மக்கள் போராட்டம் தீவிரமடைந்துள்ள சூழ்நிலையில் ஈரான் தாக்குதலுக்கு, ஈரான் உள்நாட்டுக்குள் தாக்குதல் நடத்துவதற்கு உயர் பயிற்சியை பெற்ற தனிநபர்கள் குழு, இவர்கள் அதிகமாக மொசாட்டை சேர்ந்தவர்கள் என்று ஈரான் குறிப்பிடுகின்றார்கள். அதற்கான வாய்ப்புகளும் அதிகம். ஏனெனில் ஈரானுக்குள் அதிக அளவில் மொசாட் செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றது. மொசாட் குழுவினுடைய உறுப்பினர்களை காட்டும் காட்சிகளை வெளியிட்டிருப்பதுடன் அவர்கள் அதிநவீன ஆயுதங்கள், பிஸ்டல்கள், ஆடைகளுக்குள் ஒரு பாக்கெட்டுக்குள் வைத்து எடுத்து செல்லக்கூடிய கை துப்பாக்கிகள் மற்றும் துப்பாக்கிகளை மறைக்கக்கூடிய ஜக்கெட்டுகள், வெளிநாட்டு உளவுத்துறை நிறுவனங்களுடன் பயன்படுத்தக்கூடிய சேட்டலைட் தொலைபேசிகள் மற்றும் ஆயுதங்களை வேகமாக லோட் செய்யக்கூடிய காட்சிகள் மற்றும் அவர்கள் வீடியோ பதிவுகளில் உள்ளே மக்களுக்கு ஈரான் அரசு குறித்த தவறான புரிதல்களை ஏற்படுத்துவதற்காக தயாரிக்கப்பட்ட ஆவணப்படங்கள் என பல விடயங்கள் கைப்பற்றப்பட்டிருக்கின்றன. அதிலும் அந்த கை துப்பாக்கிகள், பிஸ்டல் துப்பாக்கிகள் அதிகமாக இஸ்ரேல் அமெரிக்காவில் பயன்படுத்தக்கூடிய துப்பாக்கிகள் என்பதை ஈரான் காவல்துறை உறுதிப்படுத்துகின்றது. எனவே ஜனவரி 8ஆம் தேதியே இந்த போராட்டத்தை கலவரமாக மாற்றுவதற்கு மிகப்பெரிய அளவில் முயற்சி எடுக்கப்பட்டது என்பதை இந்த வீடியோ பதிவு காட்டுகின்றது. இந்த ஜனவரி 8ஆம் தேதி 9ஆம் தேதியின் பின்னரே அங்கு மிகப்பெரிய அளவில் அரசு சொத்துக்கள் எரிக்கப்பட்டமையும் அரசு அதிகாரிகள் இராணுவம் போலீஸ் தாக்கப்பட்டமையும் நடைபெற்றது. எனவே 8ஆம் தேதியே இந்த போராட்ட குழுவுக்குள் நன்கு பயிற்றப்பட்ட ஆயுத குழுக்கள் உள்ளே நுழைந்திருக்கின்றார்கள். மொசாட்டினுடைய முகவர்கள் என்பதை ஆதாரத்துடன் ஈரான் வெளிப்படுத்தியிருக்கின்றார்கள். இதில் ஐநா சபையையும் தாங்கள் ஒரு பிரிண்ட் காப்பி கொடுத்திருப்பதாக அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த தாக்குதலின் பின்னால் யார் இருக்கின்றார்கள் என்ற சந்தேகத்தை ஒவ்வொன்றொன்றாக ஈரான் உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். இது மக்கள் போராட்டத்துக்கு அப்பால் ஒரு சக்தியினுடைய தூண்டுதல் நடவடிக்கை இங்கு இருக்கின்றது என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றார்கள். இந்நிலையில்தான் ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் நேற்றைய தினம் மிகப்பெரிய போராட்டம். இதுவரை ஈரான் அரசுக்கு எதிராக போராட்டத்தை பார்த்தவர்கள் நேற்றைய தினம் அமெரிக்கா பிரிட்டன் எதிராக பிரிட்டிஷ் தூதரகம் முன்பு அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலினுடைய கொடிகளை எரித்து மக்கள் இந்த நாட்டை சூறையாடாதே, எங்கள் நாட்டை பிளவுபடுத்தாதே, பிரிட்டிஷ்காரர் நீங்கள் நல்லவர்கள் இல்லை என்று முழக்கமிட்டு அமெரிக்காவின் கைப்பாவைகளாக இருந்து கொண்டு ஈரான் நாட்டை அழிக்க முற்படாதே, ஈரான் அரசை மக்களே பாதுகாப்பார்கள் என்று ஆவேசமான ஒரு கோஷங்களை எழுப்பி ஒரு மிகப்பெரிய போராட்டம் இது. ஈரானில் நிலைமை தற்போது அரசுக்கு ஆட்சிக்கு ஆதரவாக மக்கள் திரும்பிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தி இருக்கின்றது. எவ்வளவுதான் மொசாட்டும் சிஐஏயும் மேற்கத்திய ஊடகங்களும் பிரச்சாரங்களை மேற்கொண்டாலும் இஸ்ரேல் யார், அமெரிக்கா யார் என்பதை அந்த மண்ணின் மக்கள், அந்த நாட்டின் ஈரானிய இஸ்லாமிய குடியரசின் மக்கள் உணர்ந்திருக்கின்றார்கள் என்பதை திட்ட தெளிவாக நேற்றைய போராட்டம் காட்டியிருக்கின்றது. பல இடங்களில் அமெரிக்க பிரிட்டிஷ் கொடிகள் தீ வைத்து எரிக்கப்பட்டக்கூடிய காட்சிகளும் வெளியாக இருக்கின்றன. அடுத்து ஒரு மிக முக்கியமான சம்பவத்தை ஈரான் இராணுவத்தை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. கடந்த 12 நாள் போரின் போது ஈரானை பாதுகாப்பதற்கு அல்லது ஈரானுக்கு உதவுவதற்கு ரஷ்யா சீனா பெரிய அளவில் உதவிகளை செய்யவில்லை என்ற குற்றச்சாட்டு பல தரப்பிலும் எழுப்பப்பட்டது. ஆனால் இம்முறை ஈரான் தாக்கப்பட்டால் நிச்சயமாக ரஷ்யா சீனாவின் உடைய நம்பகத்தன்மை ஈரானுக்கு மட்டுமல்ல, பல்வேறுபட்ட இந்த நாட்டை நம்பக்கூடிய ரஷ்யா சீனா போன்ற நாடுகளை நம்பக்கூடிய நாடுகளுக்கும் ஏற்படும் என்பதை ஏற்கனவே தொடர்ச்சியாக தெரிவித்திருக்கின்றோம். இந்த நிலையில்தான் ஈரான் மீது இம்முறை அமெரிக்கா தாக்கினாலும் இஸ்ரேல் தாக்கினாலும் அந்த தாக்குதலை தடுப்பதற்கு ரஷ்யாவும் சீனாவும் மிகப்பெரிய அளவிலான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன் ஒரு அங்கமாக ஈரானுக்கு இதுவரை வழங்காத ஒரு அதிபயங்கரமான ஆயுதத்தை ரஷ்யா வழங்கியிருக்கின்றது என்பதை ஈரான் இராணுவத்தை மேற்கோள் காட்டி பல ஊடகங்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார்கள். IRC இராணுவத்துடன் IRGCயுடன் நெருங்கி செயற்படக்கூடிய ஊடகங்கள் ஈரான் இராணுவத்திற்காக ரஷ்யா தன்னுடைய அதிபயங்கரமான ஸ்கண்டர் ஏவுகணைகளை, ஸ்கண்டர் பாலிஸ்டிக் ஏவுகணைகளை வழங்கியிருப்பதை தற்போது உறுதிப்படுத்தி இருக்கின்றார்கள். எவ்வாறு இந்த ஸ்கண்டர் ஏவுகணைகள் ஈரானின் கைகளுக்கு கிடைத்தால் நிச்சயமாக இந்த ஏவுகணைகள் இஸ்ரேலிய அமெரிக்க வான் பாதுகாப்புகளால் பெரிய அளவில் இடைமறிக்க முடியாதவை. ஏனெனில் அமெரிக்கா உக்ரைனுக்கு வழங்கிய ஹைமாஸ் பல்குழல் ராக்கெட்டுகளாக இருக்கலாம், பல்வேறுபட்டிருப்பதால் அல்லது அமெரிக்கா தயக்கம் காட்டியிருப்பதால் இஸ்ரேல் இயல்பு நிலைக்கு வந்திருப்பதாக இஸ்ரேலின் இராணுவ வட்டாரங்களிலிருந்து செய்திகள் வந்திருக்கின்றன. எனவே ஈரான் அமெரிக்கா இடையிலான முறுகலில் இஸ்ரேலின் நிலைமை மிகவும் மோசமான ஒரு கட்டத்தில் இருந்திருக்கின்றது என்பதை இஸ்ரேலிய ஊடகங்களே வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். அடுத்து அமெரிக்காவில் இடம்பெறும் போராட்டம் தீவிரமடைந்திருக்கின்றது. பல இடங்களில் போராட்டக்காரர்கள் மீது காவல்துறை ICE முகவர்கள் மிக மோசமான தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். பல இடங்களில் ட்ரம்பின் உருவப்பொம்மைகளும் அரசு சொத்துக்களும் எரிக்கப்பட்டிருக்கின்றன. ஐந்தாவது நாளாக அமெரிக்காவில் தொடரும் போராட்டம் அடக்கப்படாத சூழ்நிலையில் ட்ரம்ப் அரசுக்கு எதிராக அமெரிக்காவின் ஏனைய மாகாணங்களிலும் இந்த போராட்டம் விரிவடையலாம் என்ற அச்சம் அமெரிக்கா முழுவதும் எழுந்திருக்கின்றது. எனவே ஏனைய நாடுகளின் போராட்டத்தை தான் அடக்கப் போகின்றேன் என ட்ரம்ப் மல்லு கட்டி கொண்டிருக்கின்றார். உன்னுடைய நாட்டில் நடக்கக்கூடிய போராட்டத்தை முதலில் நீங்கள் அடக்க முடியுமா என்பதை ட்ரம்ப் அவர்களை பாருங்கள். அமெரிக்காவின் நிலைமை மிக கடுமையான ஒரு மோதல் போராட்டக்காரர்களுக்கும் போலீசாருக்கும் இடையில் இடம்பெற்றிருக்கின்றது. வெனிசுலாவில் அமெரிக்க நடவடிக்கையில் நிக்கோலஸ் மதுரோவை பாதுகாப்பதற்காக அனுப்பப்பட்ட 32 கியூபா இராணுவத்தினுடைய அதிகாரிகள் கொல்லப்பட்டிருந்தார்கள். அமெரிக்க இராணுவம் டெல்டா படைகள் நடத்திய மிக கொடூரமான தாக்குதலில் 32 பேர் நிக்கோலஸ் மதுரோவினுடைய மெய்ப்பாதுகாவலராக இருந்தவர்கள் கொல்லப்பட்ட சூழ்நிலையில் 32 கியூபா இராணுவ அதிகாரிகளின் உடல்கள் இன்றைய தினம் சொந்த நாட்டுக்கு கொண்டு வரப்பட்டதாகவும் அவர்கள் மக்கள் அஞ்சலிக்காக உடல்கள் வைக்கப்பட்ட பின்னர் அடக்கம் செய்யப்படும் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. எனவே வெனிசுலாவில் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு எதிரான போராட்டங்கள் மீண்டும் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் சூழ்நிலையில் கியூபாவில் இந்த வீரர்களினுடைய உடல்கள் கொண்டு வரப்படும் சூழ்நிலையில் அமெரிக்காவுக்கு எதிராக பலரும் தங்களுடைய கருத்துக்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இறுதியாக அமெரிக்காவுக்கு சாதகமாக இருந்தது. ஆனால் தற்போது கனடா பிரதமராக மார்க் கார்னி அவர்கள் பொறுப்பேற்றுக் கொண்ட பின்னர் அமெரிக்காவின் உடைய நடவடிக்கைகள் ஏனைய கண்டங்களை மட்டுமல்ல ஐரோப்பா கண்டத்தையும் வட அமெரிக்க கண்டத்தையும் கூட மிகப்பெரிய அளவில் கோபப்படுத்தி இருக்கின்றது. அதிலும் குறிப்பாக கனடாவை நாங்கள் ஆக்கிரமிப்போம், எங்களுடைய 51வது மாகாணமாக அறிவிப்போம் என்ற அறிவிப்புகள் எல்லாம் மிகப்பெரிய அளவில் கனடாவை கேலி பேசக்கூடிய தன்மையை பார்வையிட்டிருந்தோம். இந்த நிலையில் தற்போது சீனாவுடனான உறவுகளை மீண்டும் வலுப்படுத்தும் முகமாக கனடாவின் உடைய பிரதமர் மார்க் கார்னி சீனாவுக்கு நேரடியாக விஜயம் செய்து ஜி ஜின்பிங்கை சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி இருக்கின்றார் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. மீண்டும் சீனா கனடா இடையே தடை செய்யப்பட்ட ஒப்பந்தங்கள் அமுல்படுத்தப்படலாம் என்றும் சீனாவுக்கும் கனடாவுக்கும் இடையிலான வர்த்தக அரசியல் தூதரக உறவுகள் வலுப்படுத்தப்படும் என்ற செய்திகளும் சீனாவின் சார்பிலும் கனடாவின் சார்பிலும் வெளியாக இருக்கின்றன. இவைதான் இன்றைய நாளில் வெளியான மிக முக்கியமான செய்தி குறிப்புகளாக நிகழ்வுகளாக பதிவாக இருக்கின்றன. தினந்தோறும் உலகெங்கும் நடைபெறும் செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள அகிலத்தோடு இணைந்திருங்கள். இந்த காணொலி பதிவு தொடர்பிலான உங்களது மதிப்புமிக்க கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.